கடந்த சில வருடங்களாகவே தமிழ் சினிமாவில் நமக்கு பிடித்தமான ஜோடி நிறைய பேர் விவாகரத்து அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமந்தா, நாக சைதன்யா, தனுஷ், ஐஸ்வர்யா, இதை தொடர்ந்து ரீசெண்டாக ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவி நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குப்பா, என்னப்பா ஆச்சு, ஏன் பிரிஞ்சீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா jayamravi அவரோட மனைவி ஆர்த்தியை விவாகரத்து பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. இது குறித்து பாடகி சுசித்ரா அவங்களோட யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு jayamravi. இவர் ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள 2009 லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. இவங்களோட பையன் கூட டிக் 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 அப்படிங்கிற படத்தில் ஜெயம் ரவிக்கு பையனாக நடிச்சிருப்பார். ரொம்ப க்யூட்டாக இருப்பார் இவரோட பையன். jayamravi ஆர்த்தி 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாலே ஒரு க்யூட்டான கப்பல் அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பிரிவுக்கு காரணம் வந்து ஜெயம் ரவியோட மாமியார் தான் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வந்தது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தி அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துலேருந்து ஜெயம் ரவியோட ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் நீக்கியிருக்காங்க. அவங்களோட ஐடியை கூட நீக்கியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே சரி இவங்க பிரிய போகிறாங்க போல இருக்கு, இது கன்ஃபார்ம் தான் போல அப்படின்னு இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சாச்சு. இது குறித்து பாடகி சுசித்ரா அவங்களோட யூடியூப் பக்கத்தில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, jayamravi இத்தனை வருஷமாக ஆர்த்தி கூட வாழ்ந்ததே பெரிய விஷயம். அந்தளவுக்கு ஆர்த்தி வந்து ரொம்பவே ஒரு ஆடம்பரமான பெண். லூயிஸ் விட்டான் வந்து அதில் பேக் வரும், மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் வரும். ஏன் வந்து சோப்பு வரல அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கிட்டே ஃபோன் பண்ணி வந்து கேட்கக்கூடிய ஒரு ஆள். அந்தளவுக்கு ஆடம்பரத்தை விரும்புவாங்க. jayamravi night and டே வேலை பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படியே அவர் வீட்டுக்கு போனால் கூட ஆர்த்தி என்ன மனநிலைமையில் இருப்பார் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏதோ அவர் அழகாக இருந்தனால இத்தனை வருஷமாக அவரோட முகத்தை பார்த்து jayamravi வாழ்ந்துட்டார். ஆனால் அழகு எத்தனை நாளைக்கு இருக்கும் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவியோட குடும்பம் எப்படின்னு நமக்கு தெரியும். மற்றவங்கள மாதிரி இல்லாமல் சினிமாவில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு குடும்பம். அவங்க குடும்பம் எப்போவுமே மற்றவங்கள ரொம்ப நல்லா மதிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நான் வந்து ஜெயம் ரவியை குத்தம் சொல்லவே மாட்டேன், எல்லா தப்புமே ஆர்த்தி சைடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ jayamravi ஆர்த்தி ஒரு க்யூட்டான கப்பல். அவங்கள வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இப்போ பிரிய போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் யாராலையுமே ஏற்றுக்க முடியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.